மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் தஞ்சை கரிகாலன் அவர்கள்.
வரலாற்று பெருமிதங்கள் பல நிறைந்த தீரர் கோட்டமாம் திருச்சியில் தமிழ் பேரினத்தின் பெருமைக்குரிய அடையாளம் மருதிருவரின் புகழை போற்றுகிற பெருங்கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் நடைபெறுகிற இப்பெரும் திருவிழாவில் பங்கேற்றிருக்கிற தமிழ் பேரினத்தின் உறவுகள் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தேசிய இனத்திற்கென்று வரலாற்று பெருமிதங்கள் பல இருக்கின்றன. தமிழ் பேரினத்தை எண்ணற்ற பேரரசர்கள் ஆண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு மதிப்புமிக்க அரசாட்சியை தமிழ் பேரினத்தின் முன்னவர்கள் வழங்கிய சமகாலத்தில் வெள்ளைய ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக சிவகங்கை சீமையில் வீர பெரும்பாட்டி வேல்நாச்சியாருக்கு பக்கபலமாக உற்ற துணையாக மாபெரும் அரண்களாக மருதிருவர்கள் வாழ்ந்தார்கள். இது தமிழ் பேரின வரலாறு. உலகத்தீரே தமிழன் எந்த இடத்திலும் தன்னுடைய தோல்வியை எதிரிகளின் பலத்தால் அவனுக்கு தரவில்லை. மாறாக தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றுமை இன்மையே இந்த நிலத்தில் தமிழர்கள் நாம் இழந்த அதிகாரத்திற்கு முதல் காரணங்கள். நீங்கள் சிந்தித்து பாருங்கள், கிழக்கிந்திய கம்பெனியை இதே நிலத்தில் தான் ஒரு மாபெரும் தலைவன் ஜம்புத்தீவு பிரகடனம் என்கிற பெருமுழக்கத்தை முன்வைத்து இந்த திருச்சி பெருநிலத்தில் எவனுக்கெல்லாம் ஐரோப்பிய ரத்தம் ஓடுகிறதோ அவனெல்லாம் வெள்ளைக்காரனோடு நில்லுங்கள், எவனுக்கெல்லாம் தமிழர் குருதி ஓடுகிறதோ அவனெல்லாம் எங்களோடு வாருங்கள் என்று வீர முழக்கமிட்டு இதோ திருச்சியில ஸ்ரீரங்கத்தில அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற ஸ்ரீரங்க ரங்கநாதரனுடைய கோவிலின் திருச்சுவரில ஒரு போர் பிரகடனத்தை நம்முடைய மருதிருவர்கள் முழக்கமிட்டார்கள். கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக, பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக. ஆனால் உலகத்தீரே இப்பேற்பட்ட மான மறவர்களை தமிழ் சமூகம் கொண்டாடி இருக்கிறதா? இல்லை. காரணம் என்ன? தமிழ் சமூகம் வரலாற்றை மறந்த சமூகமாக மாறி நிற்கிறது. சிந்தித்து பாருங்கள், எந்த கோயிலை காப்பதற்காக மருதருவர்களே நீங்கள் வரவில்லை என்றால், வெள்ளைய ஏகாதிபத்தியத்திடம் நீங்கள் சரணடையவில்லை என்றால் உங்கள் சிவகங்கை சீமை மக்களை நாங்கள் கொல்வோம். உங்கள் கோவிலை நீங்கள் உயிராக நினைக்கிற காளையார் கோயிலை பீரங்கி வைத்து தகர்ப்போம் என்று வெள்ளைக்காரன் முழக்கமிடுகிறான். வெள்ளைக்காரன் முழக்கமிட்ட போது மதிப்பிற்குரிய சொந்தங்களே, சென்றால் செத்து போவோம் என்று தெரியும், தெரிந்தும் நம்முடைய மக்களை காக்க வேறு வழி இல்லை, நம் மக்களை காக்க வேண்டும், நம்முடைய கோயிலை காக்க வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தோடு வேறு வழியின்றி வெள்ளைக்காரனிடத்திலே சரணடைகிறார்கள் பெரிய மருதுவும் சின்ன மருதுவும். பிறகு அவர்களுக்கு மரணத்தை பரிசளிக்கிறார்கள் அந்த கோழை வெள்ளையர்கள். உலகத்தீரே சிந்தித்து பாருங்கள், தமிழ் சமூகத்தின் ஆன்றோர்களே சிந்தித்து பாருங்கள், தன் மக்கள் கொல்லப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக மரணம் வந்தாலும் பரவாயில்லை, தன்னுடைய தொன்ம வரலாறு அழிந்துவிடக்கூடாது, காளையார் கோயில் அழிந்துவிடக் கூடாது என்பதற்காக மரணத்தை முத்தமிட்டார்கள் மானமறவர்கள் மருதிருவர்கள். ஆனால் சிந்தித்து பாருங்கள், எந்த மானமறவர்கள் மருதிருவர்கள் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலிலே எவனுக்கெல்லாம் ஐரோப்பிய ரத்தம் ஓடுகிறதோ அவனெல்லாம் வெளியேறு, எவனுக்கெல்லாம் தமிழ் குருதி ஓடுகிறதோ அவனெல்லாம் என்னோடு வா, போர் செய்வோம் என்று முழங்கினார்களோ அதே கோயிலுக்கு எதிரே ஒரு துர்பாகியமான சூழல் தமிழ் சமூகத்திற்கு வீற்றிருக்கிறது. ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு எதிரிலே எவனெல்லாம் இந்த நிலத்திற்கு அப்பாற்பட்டவனாக, தமிழர் உரிமைகளுக்கு எதிரானவனாக இருந்தவனுடைய உருவச் சிலைகள் எல்லாம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே கடவுளை கற்பித்தவன் அயோக்கியன், கடவுளை வணங்குபவன் காட்டுமிராண்டி என்று எந்த கோயிலை காக்க தன் உயிரை தந்தார்களோ மருதிருவர்கள், அவர்கள் முன்னோர்கள் உருவாக்கிய கோயிலுக்கு எதிரே ஒருத்தவன் உட்கார்ந்திருக்கான், ஈவேரான்னு ஒருத்தவன். அந்த ஈர வெங்காயம் கற்பனை பண்ணி பாருங்க, கோயிலை காப்பதற்காக தமிழ் பேரினத்தின் மன்னர்கள் தங்கள் உயிரை கொடுத்தார்கள். ஆனால் என்ன பண்ணிருக்கான் அந்த திராவிட திருட்டு கூட்டம் கொண்டு வந்து ஈவேராங்கிற ஒருத்தன் சிலையை இங்க கொண்டாந்து வச்சிருக்கான். எங்க கொண்டு வந்து? காவிரி கரை ஓரத்துல எங்கள் மதிப்புமிக்க தமிழ் பேரினத்தின் மன்னர்கள் உருவாக்கி நிறுத்துகிற விண்ணை முட்டும் உயரத்தில் இருக்கிற எங்களுடைய ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயில் ராஜகோபுரத்திற்கு எதிரே தன்னுடைய சொத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக தான் வளர்த்த மகளை திருமணம் செய்து கொண்ட அயோக்கியன் ஈவேராவின் சிலையை இவன் நிறுவியிருக்கிறான் என்றால் சிந்தித்து பாருங்கள் தமிழர்கள், நீங்கள் நாம் எப்படி அதிகாரத்தை இழந்திருக்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். அதை தாண்டி ஆன்மீகத்தில் பெரும் புரட்சியை செய்த, ஆன்மீகத்தில் மாபெரும் சமூக நீதியை நிலைநாட்டிய ஐயா ராமானுஜர் துயிர் கொள்கிற கோவில் அந்த கோயில். இவன் திட்டமிட்டு செய்யறான் இந்த திராவிட திருட்டு கூட்டம். ஒரு காலம் வருது, என் உயிர் தலைவன் சீமான் ஆட்சி அரியணையில் ஏறும் போது என் தலைவனிடத்திலே நான் வைக்க போகிற கோரிக்கை ஒண்ணுதான். இடம் குறிச்சு வச்சிருக்கேன், ஓயாமரி சுருக்காட்டுக்கு பக்கத்துல ஈவேராவுக்கு இடம் கொடுக்க. சட்ட நியாயப்படி அந்த சிலையை அகற்றணும். அகற்றுவோம். சீமானின் பிள்ளைகள் நாங்கள் தூக்குவோம் ஈவேராவின் சிலையை. அந்த தமிழ் பேரினத்தினுடைய ஆன்மீக மெய்யன்பர்கள் சாமி கும்பிடுகிற இடத்திற்கு எதிரே கடவுளை வணங்குபவன் காட்டுமிராண்டி, கடவுளை கற்பித்தவன் அயோக்கியன் என்று பொறித்திருக்கிற அந்த ஈவேராவின் சிலையை காவிரி கரை ஓரத்திலே, அந்த ஓயாமாரி சுடுகாட்டுக்கு பக்கத்திலே மரியாதையா ஒரு இடம் கொடுத்து உட்கார வச்சிருவோம். அந்த வேலையை செய்ய வேண்டும் என்றால் Naam Tamilar கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வரணும், தமிழர் அதிகாரம் பெறணும். ஆனா இங்க என்ன ஆயிருக்கு? தமிழர் நிலத்தில் வந்தவன் போனவன் எல்லாம் அதிகாரத்தில் கோலோச்சு நிற்கிறான். உன் நிலத்தை கண்டவன் எல்லாம் மேய்கிறான். ஆனா நீ அமைதியா இருக்கிற, அமைதியா இருக்கிற, வெக்கம் இல்லாம, வெக்கம் இல்லாம. எப்படி என் இனத்தின் மக்கள் கொல்லப்படுவார்கள், அவர்கள் கொல்லப்படுவதற்கு முன்பு நான் இறக்க வேண்டும், அதற்காக வெள்ளையனிடத்திலே நான் சரணடைகிறேன் என்று நம் முன்னோர்கள் சென்றார்கள். ஆனா கரூர்ல 41 பேர் செத்தான். அந்த 41 பேர் செத்தவனுடைய அந்த மக்களை அழைத்து கொண்டு பண்ணையனுடைய பங்களாவுக்கு வர வைக்கிறான் இந்த திரை கூத்தாடிகள். இந்த கூத்தாடிகள் தமிழ் சமூகம் அடங்கி போய் கிடக்கு. யோசிச்சு பாருங்க, எப்பேற்பட்ட இனத்தின் மக்கள் நீங்கள். ஓடுகிற காட்டாற்று நதிநீரை தடுத்து நிறுத்தி உலகத்திற்கே வேளாண்மை என்கிற பேராண்மையை கற்றுக் கொடுத்த தமிழ் பேரினத்திற்கு வந்தவன் போனவெல்லாம் தலைவன், வந்தவன் போனவெல்லாம் தலைவன். ஆனால் இந்த நிலத்தில் தமிழர்களின் உரிமைக்காக, தமிழர்களின் நல்வாழ்வுக்காக, தமிழ் தேசிய இனத்தின் எழுச்சிக்காக, அதன் மீட்சிக்காக 2010 மே 18 அன்றிருந்து களத்தில் தனித்து நின்று போராடி கொண்டிருக்கிற என் உயிர் தலைவன் சீமான் உங்களுக்கு யாரு? உங்களுக்கு யாரு? கற்பனை செய்து பாருங்கள் அன்பு சொந்தங்களே, இந்த நிலத்தில் வரலாற்று பெரும் புரட்சியை நிகழ்த்திய கட்சி Naam Tamilar கட்சி. அதன் தலைவன் என்னுயிர் அண்ணன் சீமான் அவர்கள்.
அந்த வரலாற்று தலைவன் தான் ஈழத்தில் தாழ பறக்க இந்த இன துரோகிகளிடத்திலே தற்காலிக வீழ்ச்சியை கண்ட ஈழத்தில் களத்தை இழந்த நாம் அப்போது சிங்கள பேரினவாத அரசு கொக்கரிக்கிறது. தமிழர்கள் அவ்வளவுதான், உலகத்தில் 12 கோடி தேசிய இனமாக இருந்த மெத்த படித்த மேதாவிகளாக, அறிவுஜீவிகளாக, வீரர்களாக இருந்த தமிழ் பேரினம் வீழ்ந்தது என்று கொக்கரித்தான் ராஜபக்சே. அன்பு சொந்தங்களே, தமிழர்கள் இனி விழப்பிறந்தவர்கள் தான், எழ முடியாது என்று கூறிய போது தமிழ் தேசிய இனத்தினுடைய இன்னொரு தாய் நிலமாக இருக்கிற மதுரை மண்ணிலே, எமது பாட்டி கண்ணகி நீதி கேட்ட மண்ணிலே விழுந்த புலிக்கொடியை தாங்கி தூக்கி நிமிர்த்தி வரலாற்று பெரும் புரட்சியை Naam Tamilar கட்சி என்கிற ஒரு கட்சியை கட்டி உலகத்தின் தலை சிறந்த மக்கள் ஜனநாயக ராணுவமாக எங்கள் தலைவன் அண்ணன் சீமான் எங்களை ஜனநாயகவாதியாக நடைபோடச் செய்து இந்த கட்சியை வெற்றி பாதைக்கு அழைத்து சொல்கிறார். ஆனா எங்களை உங்களுக்கு தெரியாது. திரை கூத்தாடிகளிடத்திலும் இந்த திராவிட திருடர்களிடத்திலும் சிக்கி தவிர்க்கிறீர்களே தமிழ் சமூகத்தின் சொந்தங்களே, இது எந்த விதத்தில் அறம்? இது எந்த விதத்தில் அறம்? சிந்திச்சு பாருங்க. ஒன்னும் கிடையாது, எல்லாத்தையும் முடிச்சுட்டான். நமக்குன்னு எதுவும் கிடையாது. உலக பேரினத்தில் இப்பேற்பட்ட ஒரு இனம் வாழ்ந்ததும் இல்லை, இந்த இனத்தை போல துரோகத்தால் வீழ்ந்ததும் இல்லை. இதுதான் வரலாறு. இவன் நமக்கு பாடம் எடுப்பான். தமிழ் பேரினத்தின், தமிழ் தேசிய இனத்தின் எழுச்சிக்காக களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிற என்னுயிர் தலைவன் அண்ணன் சீமானுக்கு இவன் சொல்லுவான், அந்த கட்சி சாதிய கட்சி, அந்த கட்சி மதவாத கட்சி, அதுல நம்ம இருக்க முடியாது, அது பண்ண முடியாது. அதெல்லாம் ஒரு வெங்காயம் கிடையாது. உலகத்துல ஒரு கட்சி உயிர்மை நேயம் பேசுகிறது என்றால் அது என் உயிர் தலைவன் அண்ணன் சீமான் வழி நடத்துகிற Naam Tamilar கட்சி மட்டும்தான். உலகத்தில் ஒரு கட்சி சக இன மக்களை சகோதர சமூக மக்களாக பார்க்கிறது என்றால் அது என் உயிர் தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள் வழி நடத்துகிற Naam Tamilar கட்சி தான். உலகத்தில் தமிழ் பேரினத்தின் விடுதலைக்காக எண்ணற்ற உயிர் ஈகங்களை செய்த ஒரு இனத்தின் கட்சி எல்லா சமூக மக்களையும் உள்ளடக்கிய ஒரு விடுதலையை பெற வேண்டும் என்று பேசுகிறது என்றால் அது எங்கள் தலைவன் அண்ணன் சீமான் வழி நடத்துகிற Naam Tamilar கட்சி தான். இந்த கட்சியை விட்டுட்டு வந்தவன் போட்டவன் நாட்டை கொடுத்துட்டு, திருவிழா கடையில சொம்பு திருநவன் நாட்டை கொடுத்துட்டு ஏங்கி தவிக்கிறீர்களே, இது எந்த விதத்தில் அறம்? இது எந்த விதத்தில் தர்மம்? தமிழ் பேரினத்தை மீட்க வந்த ஆபத் பாண்டவனாக அண்ணன் சீமான் இருக்கிறார். அவருடைய கரத்தை பலப்படுத்துங்கள். அப்புறம் அவங்கள்ட்ட சொல்லுவான், இவன் சாதிய கட்சி, திருவரம்பூர்ல இன்ன சமூகத்தை பார்த்து தான் வேட்பாளர் போடுவான். என்ன வெங்காயம் வெங்காயம். இதே திருவரம்பூருக்கு பக்கத்திலே இருக்கிற, இந்த பக்கத்தில் தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிற திருவையாறில, திருவையாறு தேரடி தெருவில உலகத்தீரே இந்த தொகுதியில், திருவையாறு தொகுதியில் இன்ன சமூகம்தான் அடர்த்தியாக இருக்கிறது. அதனால் திமுகவும் அதிமுகவும் இன்ன சமூகத்தின் வேட்பாளரை தான் நிறுத்தும்.
அந்த தேரடி தெருவில் ஆண்டாண்டு காலமாக புறக்கணிக்கப்பட்ட வீழ்த்தப்பட்ட இனத்தின் மகனை, அடிமைப்பட்டு கிடந்த அன்னை தமிழ் சமூகத்தின் மகனை, பல்லர்குடியில் பிறந்த எங்கள் அண்ணன் வழக்கறிஞர் சண்முகத்தை நிறுத்தி, களத்தில் நிறுத்தி முதல் தேர்தலிலேயே என் மகன் என் தம்பி சண்முகத்தை நீ பள்ளராக பார்த்து நீ போட்டால் உன் ஓட்டு எனக்கு தீட்டு என்று கள்ளர்கள் அடர்த்தியாக வாழ்கிற திருவையாறு மண்ணில் எங்கள் அண்ணன் பள்ளர் சமூகத்தை சார்ந்த எங்கள் உயிர் அண்ணன் சண்முகத்தை நிறுத்தி சாதிய ஏற்றத்தாழ்வுகளை தகர்த்த தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள். அப்பத்தான் எங்க அண்ணன் சொன்னாங்க தேரடி தெருவுல, என் பிள்ளை இவன் வந்துட்டு தமிழ் தேசிய இனத்தின் மகனா இருப்பான், நீ நம்புனீனா என் பிள்ளை சண்முகத்துக்கு போடு என்று சாதிய ஏற்றத்தாழ்வுகளை மறுதளித்து இந்த பொது தொகுதிகளுக்குள் ஆதி தமிழ் குடிகளை நிறுத்தி, ஏன் தெலுங்கு சமூகத்தின் மக்களுக்கும் 11 பேருக்கு வாய்ப்பளித்து சமநீதி தந்த மகத்தான இயக்கம் தான் Naam Tamilar Katchi. அந்த கட்சியை விட்டுட்டு எந்த கட்சிக்கு நீ ஓட்டு போட போற? சிந்திச்சு பாரு. இந்த நிலத்தில் இருந்து ஒரு மாற்றத்தை உருவாக்க உங்களுக்கு முன்னால் பேசிக் கொண்டிருக்கிற நான் பிறப்பால் ஒரு தெலுங்கு மொழி வழி தேசிய இனத்தின் மகன் தான். தெலுங்கனாக இருக்கிற நான் என் உயிர் தலைவன் சீமானின் வெற்றிக்காகவும் Naam Tamilar கட்சியின் எழுச்சிக்காகவும் களத்தில் நின்று போராடுகிறேன் என்றால், மான தமிழச்சியின் மார்பிலே பால் குடித்த நீ, வீரத்தமிழனின் பேராண்மைக்கு கருவான நீ, கேவலங்கெட்டு போய் திராவிட சூத்திர பட்டத்தை எதற்கு தூக்கி சுமக்கிறாய்? இதுதான் கேள்வி. நீங்க நம்ப மாட்டீங்க. சத்தியமே நான் చెప్పేను, నా చెప్పేది అబద్ధం కాదు. మా తాత ఈ స్టేట్ తోட ఫస్ట్ చీఫ్ మినిస్టర్ ஓமாந்தூர் ரெட்டி காரு. ஐனத்தோட மனமுண்டே நானு. வணக்கத்திற்குரிய எதிரில் அமர்ந்திருக்கிற சொந்தங்களே, தமிழ்நாட்டின் முதன் முதலமைச்சர் ஐயா ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியாரின் பேரப்பிள்ளை நான், தெலுங்கு சமூகத்தின் மகன் நான். நானே என் உயிர் தலைவன் சீமானின் கரம் பிடித்து 15 ஆண்டு காலம் என் தலைவன் சீமானுடைய தியாக வாழ்க்கைக்கு படியாக, களச்சிப்பாயாக, முதல் களப்பலியாக துடிக்கிற போராளியாக களத்தில் நிற்கிறேன் என்றால், நீங்கள் இந்த திராவிடத்தின் பூதத்தை வீழ்த்துவதற்காக தமிழர்களாக அணியமாகுங்கள். எங்கள் தலைவன் சீமான், அரணையூர் அன்னம்மாள் பெற்றெடுத்த சீமான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக புனித ஜார்ஜ் கோட்டையிலே அந்த கொத்தளத்திலே கொடியேற்றும் போது என்னோட பொக்லினோட ஸ்ரீரங்கத்துக்கு போவேன். ஈவேரா சிலையை கொண்டு வந்து அதுக்கு உரிய மரியாதையை கொடுத்து ஓயாமேரி சுடுகாடு பக்கத்துல வைப்பேன். நன்றி, வணக்கம்.